அம்மா சொல்லுவாங்க, ஒரு நாள் ஆச்சும் யோசனை எதையும் யோசிக்காம நிம்மதியாக தூங்கு. பட் டெய்லி தைலம் போடாமல் தூங்கவே மாட்டேன் சார். சார் ஒரு நாள் ஆச்சும் எந்த யோசனையும் இல்லாமல் நைட்டு நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னு தோணும் சார். நான் வந்து ஸ்கூலில் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சா கெஸ்ட் லெக்சரராக போயிடுவேன். அப்புறம் ஈவினிங் ஃபுல்லாக டியூஷன் எடுக்கிறேன். அப்புறம் ஆன்லைன் கிளாஸும் எடுக்கிறேன். ஏன்னா நான் இதெல்லாம் சேர்த்து பண்ணாதான் எனக்கு ஓரளவு அமௌண்ட் வரும், என்னால் ஃபேமிலி ரன் பண்ண முடியும்.
இப்போ ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்து ஓரளவு நல்லா சம்பாதிக்க முடியாதா?
இல்லை சார், அங்கே வீட்டையும் பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், சிஸ்டரை பார்க்கணும், வெஜிடபிள்ஸ் வாங்கணும், வீட்டை பற்றி நான் யோசிக்கணும், என் ஸ்டடீஸையும் பார்க்கணும், தங்கச்சியும் படிக்க வைக்கணும். இந்த மாதிரி நிறையா இருக்கிறனால டெய்லி யோசனையாகவே இருக்கும். டெய்லி ஏதாச்சும் யோசிக்க யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்பா இறந்ததுக்கப்புறம் ரேஷன் கடை போகிறது, அதுக்கப்புறமே வந்து எல்லாமே நான் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். தனியாக பஸ் பிடிக்கிறது, அப்புறம் வீட்டை பார்க்கறது, அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறது, ப்ளஸ் நானும் ஸ்டடீஸ் விடக்கூடாது. எம்காம் முடிச்சிட்டேன். யூனிவர்சிட்டிலையும் ஃபோர்த் ரேங்க் வந்துச்சு சார்.
நீங்க யூனிவர்சிட்டி ஃபோர்த் ரேங்க் வாங்கின ஒரு ஆளு.
ஆமாம் சார். அந்த அப்பா ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க, என்னன்னா எதையுமே நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம வாங்கணும்.
அந்த பிள்ளைக்குள்ள உங்க அப்பா இருக்காரு, அவர் தூங்க மாட்டேங்கிறாரு. கொஞ்சம் உங்க அப்பா தூங்க சொல்லுங்க, தப்பு இல்லை. Don't feel that I hurt you. நீங்க மட்டும் யோசிங்க போதும். இந்த இடத்துல அப்பா இருந்தா என்ன செய்வார்? வேண்டாம், அது அவரோட ஸ்ட்ராட்டஜி. அவர் சில விஷயம் சொல்லி கொடுத்துருக்காருல, ஜஸ்ட் கீப் it. அப்பா இருந்தா என்ன செய்வாரோ அவ்வளோத்தையும் நான் செய்யணும்லாம் நினைக்காதீங்க, தேவையில்லை. உங்களுக்கு என்னவோ அது செய்யுங்க, உங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. உங்க மைண்டுக்குள்ள இருந்து அப்பா தூங்கிட்டாருன்னா நீங்க தூங்கிடுவீங்க, நிம்மதியா தூங்குவீங்க. அப்பா பேர் என்ன?
சண்முகம் சார்.
சண்முகம் சார் எங்க இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா பொண்ணை சூப்பரா வளர்த்துருக்கீங்க.
எங்கள் அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன்.
சொல்லு.
இன்னைக்கு வந்து உங்கள் வாயாலே சொல்லிட்டீங்க போன. இதை விட எங்கள் அப்பாவுக்கு பெரிய கிஃப்ட் இல்லை.
இனி நிம்மதியா அவர் தூங்குவாரு. அவர் தூங்குறாரு, அதனால நீங்கள் நிம்மதியா தூங்குங்க.